Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி அதாவது தேசிய வேளாண்மை நிறுவனத்திலேருந்து ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதோட முழு டீட்டெயில்ஸையும் தான், அதாவது ஃபுல் டீட்டெயில்ஸையும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து எங்கேருந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு நான் ஃபஸ்ட்டே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். அதாவது தேசிய வேளாண்மை நிறுவனம், ஓகேவா? அங்கேருந்து தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ 2025க்கு ஏகப்பட்ட வேலைவாய்ப்புகளை வந்து அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஓகேவா? ஸோ அதை பயன்படுத்திக்கிறது நம்மளோட கையில் தான் இருக்குது. ஓகே, அது அப்படி பார்க்க போனால் நிறைய வேலைகள் வந்து 2025ல தான் வந்துட்டு அவங்க வந்து 2024ல் கால்ஃபர் பண்ணாலும், ஆனால் உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2025 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. 2025 வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து 2025ல் உள்ள வேலைவாய்ப்புகள் தான், ஓகேவா? ஓகே, இந்த வேலைவாய்ப்புகளை பற்றி நம்ம முழுசாக பார்த்துக்கலாம், ஓகேவா? ஓகே, இந்த வேளாண்மை நிறுவனம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் 12th standard படிச்சிருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி ஒரு வேலைவாய்ப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது யங் ப்ரொஃபஷ்னல் கிரேட் 1, அதுபோக லேபரேட்டரி அட்டெண்டர் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான பணிகளை வந்து தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்களை வந்து நாங்கள் வாங்கி அதன் மூலமாக அவங்கள வந்து நாங்கள் செலக்ட் பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க, ஓகேவா? நிறுவனத்தோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா National Institute of Secondary Agriculture, ஓகேவா? அப்புறம் இது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் தான். ஓகே, மொத்தம் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் 2 பணிகள் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு. ஒவ்வொரு பணிகளுக்கும் தனித்தனி சேலரி, எப்படி சொல்கிறது, தனித்தனி குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதுபோக நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வேலைக்குமே வந்து நீங்கள் தனித்தனியாக தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை நான் வந்து 2 வேலைக்குமே எலிஜிபிள், நான் வந்து இதுக்கும் அப்ளை பண்ணுறேன் அதுக்கும் அப்ளை பண்ணுறேன், எது கிடைக்குதோ அதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டில் இருக்கிறவங்க நீங்கள் தனித்தனியாக 2 ஜாப்புக்குமே அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேவா? First of all first job என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா யங் ப்ரொஃபஷ்னல் 1, அதாவது கிரேட் 1 அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு சேலரியாக 30,000 வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே சேலரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா graduate of degree agriculture with specialisation in agriculture அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது எக்கனாமிக்ஸ் அக்ரிகல்ச்சர் எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா யங் ப்ரொஃபஷ்னல், ஓகே, அதுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேலரி உங்களுக்கு 30,000 தான். இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா BTech degree program with 4 years agriculture engineering அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது ரெகக்னைஸ்ட் யூனிவர்சிட்டியில் நீங்கள் BTech degree program with 4 year in agriculture முடிச்சிருக்கணும் அப்படின்றத அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா லேப்ரேட்ரி அட்டெண்ட், இதுதான் ரொம்ப முக்கியமானது. இதுக்கு தான் வந்து நீங்கள் 12th படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு சேலரி அவங்க 15,000 வரைக்கும் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு சேலரி கொடுக்குறாங்க. ஓகேவா? இது சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சேஃபான ஒரு அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எல்லாருக்குமே வந்து ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போயிடணும் அப்படின்றது வந்து ரொம்பவே சாதாரண விஷயமே கிடையாது. ஆனால் எல்லாருக்குமே வந்து அந்த எண்ணம் இருக்கும். அதை வந்து எப்படி நம்ம அச்சீவ் பண்ணுறோம் அப்படின்றதுல தான் நம்மளுடைய இது இருக்குது. ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் 12th படிச்சிருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, வித் சயின்ஸ் பேக்ரவுண்ட். அதாவது நீங்கள் 11th 12th science group படிச்சிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விதிகள் கொடுத்துருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அதே சேம் தான். ஓகேவா? ஸோ எந்த விதமான மாற்றங்களும் இதில் இருக்காது. ஓகே, இதுக்கு வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு அவங்க கேட்டிருக்கிற எல்லா தகுதியும் இருக்கிறவங்க அவங்க வந்து அப்ளிகேஷன் வந்து நீங்கள் பிரிண்ட் பண்ணி அதை வந்து பிடிஎஃபாக அதை வந்து நீங்கள் பிரிண்ட் பண்ணி அதை வந்துட்டு எல்லாமே ஃபில் பண்ணி அது போக அதை வந்து ஒரு பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி அவங்க வந்து ஒரு ஜிமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. ஓகே, ஒரு மெயில் ஐடி ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த மெயில் ஐடிக்கு தான் நீங்கள் வந்து உங்களுடைய Application Send பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அது போக நீங்கள் வந்து இன்டர்வியூவில் கலந்துக்கிற மாதிரியும் இருக்கும். ஓகேவா? அவங்க என்னென்ன அப்ளிகேஷனோட அவங்க என்னென்னலாம் கேட்டிருக்காங்களோ, அதாவது உங்களுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி அதோட அட்டாச் பண்ணி ஒரு பிடிஎஃபாக அவங்களுடைய அந்த கொடுத்துருக்குற அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஆனால் எல்லா இடத்துலையுமே பார்த்திங்க அப்படின்னா இன்டர்வியூ ஒரே நாளில் தான் நடக்கும். எல்லா வேலைக்குமே ஒரே நாளில் தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வேலைக்கும், அதாவது ஒவ்வொரு பிரிவு, அப்போ ஒரு 3 பிரிவுக்கான வேலைகள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு பிரிவுக்கும் தனித்தனியாக இன்டர்வியூ டேட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அந்த இன்டர்வியூ டேட் என்ன, டைம் என்ன அப்படின்றதையும் வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். எந்த இடத்துல வச்சு இன்டர்வியூ நடக்க போகுது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேவா? ஓகே, இப்போது யங் ப்ரொஃபஷ்னல் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, யங் ப்ரொஃபஷ்னல் 1 அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து இன்டர்வியூ பார்த்தீங்க அப்படின்னா 2025 தான், அதாவது 23/1/2025 டேட்டு வந்து 10 மணி ஏஎம் சொல்லியிருக்காங்க. ஓகே, எப்போ வந்து காலையில் கரெக்டாக ஷார்ப்பாக 10 மணிக்கு நீங்கள் அங்கே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். ஓகே, எந்த இடத்துல வச்சு நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா National Institute of Secondary Agriculture, Namkum, Ranchi. Code number சொல்கிறேன், 834010, ஜார்க்கண்ட். ஓகே, அங்கே வச்சு தான் இந்த இன்டர்வியூ வந்து நடக்க போகுது. ஓகே, நெக்ஸ்ட்டு லேபரேட்டரி அட்டண்ட். இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து 7ஆம் தேதியே உங்களுக்கு இன்டர்வியூ, அதாவது லேபரேட்டரி அட்டண்டருக்கு தான் வந்து முன்கூட்டியே உங்களுக்கு இன்டர்வியூ இருக்குது. அதாவது 7/1/2025லேயே உங்களுக்கு இன்டர்வியூ இருக்குது. ஓகேவா? ஸோ அதுக்கும் டைம் பார்த்தீங்க அப்படின்னா 10 ஓ கிளாக் தான். ஷார்ப்பாக நீங்கள் 10 ஓ கிளாக் அங்கே இருக்கணும். ஓகேவா? ஓகே, இதுவும் சேம் சேம் பிளேஸில் தான் வந்து உங்களுக்கு இன்டர்வியூவும் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ நான் அந்த இன்டர்வியூ நடக்க போகிற அந்த அட்ரஸையும் வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணிடுறேன். அது போக உங்களுக்கு இதோட official website link, official notification link, நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற எல்லா லிங்க்குமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓகேவா? நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டுன்னே உங்களுக்கு தம்ப்நெயிலை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 3/1/2025. அதுதான் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட். ஓகேவா? அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும். அப்புறம் இன்டர்வியூ டேட் வந்து உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். ஓகேவா? இதை எப்படி செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட் லிஸ்ட், அதாவது இந்த குறுகிய காலத்துக்குள்ளே யாருடைய அப்ளிகேஷன் வந்து அப்ளிகேஷன் வரிசைப்படி தான் அவங்களுக்கு கிடச்சிருக்கிற லைன் படி பிரகாரம் தான் அவங்க வந்து அதை ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? So short list plus interview அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஃபீஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஃபீஸும் கிடையாது. எந்த கேட்டகரியில் உள்ளவங்களுக்கும் ஃபீஸ் கிடையாது அப்படின்றத வந்து அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க, தேவைப்படுறவங்க இதை வந்து இந்த வாய்ப்புகளை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் கிடைக்கும். எல்லா வீடியோவுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, thank you for வாட்சிங்.